உலகம் தரக்கூடியதான சமாதானம் அல்ல, என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆண்டவராகிய தேவன் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. இயேசு இந்த உலகத்தில் பிறந்த பொழுது அவர் சமாதான பிரபுவாக பிறந்தார். ஆனால் இந்த உலகத்தில் இருந்து அவர் பரமேறி போகிறதுக்கு முன்பதாக ஒரு வார்த்தை சொன்னார். உலகம் தரக்கூடியதான சமாதானங்கள்ல என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். இன்னைக்கு எத்தனை பேர் வாழ்க்கையில சமாதானம் இருக்கு சொல்ல முடியுமா? என் வாழ்க்கையில சமாதானம் இருக்கு, என் வாழ்க்கையில நிம்மதி இருக்கு, என் வாழ்க்கையில ஆனந்தம் இருக்கு. எத்தனை பேரால சொல்ல முடியும்? இன்றைக்கு இந்த கடற்கரைக்கு வந்திருக்கிறீங்க. இங்க ஒரு மிஞ்சி போனா ஒரு 2 மணி நேரம் உங்க வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும். ஒரு சினிமா தியேட்டருக்கு போங்க, ஒரு 3 மணி நேரம் அங்க ஒரு சமாதானம் உண்டாகும். ஏதோ ஒரு இடத்துக்கு சுற்றுலா தலமா போங்க, அங்க இருக்கிற வரைக்கும் தான் சமாதானம் இருக்கும். ஆனா அந்த நேரம் முடிந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில மறுபடியும் வேதனைகள் பெருகும். ஏன் வேதனைகள் பெருகிறது? ஏன் சமாதான குலைச்சல் வருகிறது? ஏன் சமாதானம் இல்லாமல் எங்க வாழ்க்கை திண்டாடி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி இந்த நாட்களை நீங்கள் யோசிக்கலாம். ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தை, ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு சமாதானம் கிடையாது ஐயா, பாவம் செய்கிறவனுக்கு சமாதானம் கிடையாது ஐயா, பாவத்தோடு ஜீவிக்கிறவனுக்கு சமாதானம் இருக்காது ஐயா, பாவத்தோடு ஊறிக்கொண்டு இருக்கிறவனுக்கு சமாதானம் இருக்காது ஐயா, பாவத்தோடு குடிக்கொண்டு இருக்கிறவனுக்கு சமாதானம் இருக்காது ஐயா, பாவத்தோடு விளையாடி கொண்டு இருக்கிறவனுக்கு சமாதானம் இருக்காது என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் சொன்னார். அப்ப எப்படியா சமாதானம் கிடைக்கும்? எப்படியா நிம்மதி கிடைக்கும்? இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, என் வாழ்க்கையில எல்லாம் இருக்கு, நல்லா படிச்சிருக்கிறேன், பட்டம் இருக்கு, பதவி இருக்கு, ஆஸ்தி இருக்கு, நல்ல உத்தியோகம் இருக்கு, கை நிறைய நான் சம்பாதிக்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு மாத்திரம் தான் குறைவா இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய நடிகர், எல்லாருக்கும் பிரபலமான நடிகர், எல்லா உலகத்துக்கும் நல்ல பிரபலமான நடிகர். அவர் ஒரு படத்துக்கு நடித்தாலே 300 கோடி சம்பளமா? அப்படிப்பட்டதான நடிகர் சொன்னார், என் வாழ்க்கையில எல்லாம் இருக்குயா, நான் கையை தட்டினா 100 பேர் நிப்பா வேலை செய்ய, எனக்கு காரு திறந்து விட அநேக பேர் இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறது, பணம் இருக்கிறது, நிறைய சொத்து சுகம் இருக்கிறது, ஆனா என் வாழ்க்கையில ஒண்ணுதான் குறைவா இருக்கிறது. அது பத்திரிகையாளர் கேட்டாங்க, அது என்னங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த மனிதன் சொன்னார், என் வாழ்க்கையில பணத்துக்கு குறைவு கிடையாது, ஆஸ்திக்கு குறைவு கிடையாது, பணத்துக்கு குறைவு கிடையாது, என் வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணுதான் குறை, அதுதான் சமாதானம். சமாதானம் இல்லாத நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், சமாதானம் இல்லாமல் ஜீவித்துக் கொண்டிருக்கிறான். வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் ஐயா, நல்ல வாழ்க்கையில பணங்கள், ஆஸ்திகள், நல்ல வீடு எல்லாம் இருந்தாலும் சமாதானம் இல்லை. அது மாத்திரமா ஐயா, இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய பணக்காரர், ஒரு மிகப்பெரிய பணக்காரர் அந்த மனிதன் சொன்னார், சொன்னார், எல்லாமே இருக்கிறது. இந்தியாவுல மிகப்பெரிய பணக்காரர், அவர் பேரை சொல்ல நான் விரும்பல, அது உங்களுக்கே தெரியலாம். அவர் சொன்னார், ஐயா ஒரு சொட்டுக்கு போட்டாலே இந்த கடற்கரையை கூட விலைக்கு வாங்கிடலாம், அவ்வளவு பணம் இருக்கு. ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மாத்திரை வாங்கி கொண்டு போட்டுட்டு நான் ஓடுகிறேன், ஒருவேளை சாப்பிட கூட எனக்கு வழி இல்லை. ஐயா அப்புறம் எதுக்கு ஐயா சாப்பிடணும்? பணம் ஒரு மனுஷன் வாழ்க்கையில சந்தோஷம் கொடுக்குமா? பணம் ஒரு மனுஷன் வாழ்க்கையில நிம்மதி கொடுக்குமா? கொடுக்காத ஐயா. தேவைக்கு தான் பணமா இருக்குமே தவிர உன் வாழ்க்கைக்கு அது பணம் தேவையா இருக்காது. ஆனா இயேசு சொன்னார், உலகம் தரக்கூடியதான சமாதானம் அல்ல, என் சமாதானத்தை உனக்கு தருகிறேன். துன்மார்க்கனுக்கு சமாதானம் இருக்காது ஐயா, பாவம் செய்கிறவனுக்கு சமாதானம் இருக்காது. குடிக்கிற வாழ்க்கையில சமாதானம் இருக்குமா? யோசித்து பாருங்க. எங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வராரு, என் பிள்ளைங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கு, என் வாழ்க்கை நல்லா இருக்கு. எத்தனை பேரால சொல்ல முடியும்? எங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வராரு ஐயா, அதனால எங்க வீட்டுல நிறைய ஆசீர்வாதம் இருக்கு, என் பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்கு, என் பிள்ளைங்க எங்க வீட்டுக்காரரை பார்த்தேன் நல்ல வழிக்கு வந்துட்டாங்க, ஏன்னா எங்க வீட்டுக்காரர் குடிக்கிறாரு. உங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்தா மாலை போட்டு மரியாதை செலுத்தி வீட்டுக்கு கூப்பிடுவீங்களா? யோசித்து பாருங்க.